கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்திலே நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் தேவனுடைய பிரதான கிருபை, இரக்கம், அன்பு, அவருடைய சமாதானம், சந்தோஷம், பரிசுத்தம், அவருடைய பிரசன்னம் உங்களோடு இந்த நாள் முழுதும் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பதாக. ஆமேன், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில அநேக காரியங்களை நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம நினைப்போம், ஏன் ஆண்டவரே இன்னைக்கு என்ன ஏன்னா எனக்கு இதை அனுமதிச்சிரு. இது நம்மளுடைய ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் இந்த கொஸ்டின் இருக்கும். அந்த கொஸ்டின் இல்லாதவங்க ஊழியக்காரவங்க கூட கிடையாது. ஏன் இதை தேவன் அனுமதித்தார்? இந்த கேள்விக்கான விடை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம் வா யோபுக்கு ஆண்டவர் அத்தனையும் அனுமதித்தார். அவனோட குழந்தைங்க, பிள்ளைங்க அத்தனை பேரும், மருமகன், மகன், குடும்பமே அழிந்தது. ஆடு மாடு ஒட்டகம் எல்லாம் அழிந்தது. வீடு இடிந்து விழுந்தது. அவன் உயிர் மட்டும்தான், அவன் உயிர் அவன் மனைவி உயிர் மட்டும்தான் இருந்தது. அதுலயும் அவன் உடம்புல வியாதிய பிசாசு போட்டான். இப்படி ஆண்டவர் அனுமதித்தார். அதன் நிமித்தமாய் யோபு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். அது மாத்திரம் இல்லை, யோபுவோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை எல்லாரும், அவனுடைய நண்பர்கள் மற்றவர்கள் எல்லாரும் அறிந்து கொண்டார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு நடந்த அந்த நிகழ்ச்சிக்கு நீங்க சொல்லியிருக்கலாம், இந்த காரியத்துக்கு ஏன் எனக்கு இதை அனுமதித்தாரு ஆண்டவர், ஏன் எனக்கு இதை அனுமதித்தாருன்னு. நீங்க எந்த காரியத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தீர்களோ அது உங்க வாயாலேயே இது நன்மைக்கு என்று சொல்லும்படியாய் கர்த்தர் அதை நடத்தி முடிப்பார். ஆமேன். நீங்க இப்ப ஆமேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அது அப்படியே நடக்கும். ஏன்னா விசுவாசிக்கும் போது தேவனுடைய ஆஹ் விசுவாசிக்கும் போது தேவனுடைய மகிமையை நம்ம வாழ்க்கையில பார்ப்போம். அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை பிரியமானவர்களே, அந்த அனுமதித்தது அது அவருக்கு ஒரு ரீசன் இருக்கும், நமக்கு தெரியாது. ஏன் ஏன் காலதாமதம், ஏன் இது நடக்குது, ஏன் இப்படி முடிஞ்சது, எதனால இது நடந்தது, நமக்குள் ஆயிரம் கேள்விகளை நாம் அந்த விஷயத்துல நம்ம கேட்டுக்கொண்டே இருப்போம் மனசுக்குள்ள, ஏன் ஏன் ஏன். ஆனால் குழம்புன ஒரு ஆஹ் தண்ணியில ஒரு தெளிவை பார்க்க முடியாது தெரியுமா? இப்போ ஒரு பக்கெட்ல தண்ணி இருக்கு, அந்த தண்ணி கலங்கலான தண்ணி இருந்ததுன்னா அது வந்து ஏன்னு நமக்கு அது அதுக்குள்ள ஒரு பா ஒன்று பொருள் கிடந்தாலும் தெரியாது. இப்போ அதுக்குள்ள ஒரு பாத்திரம் கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு சாக்கடை தண்ணி மாதிரி இருக்கு, அந்த கலர் வந்து கருப்பா இருக்கு, அதுக்குள்ள ஒரு பாத்திரம் இருக்கு, நீங்க காணோம் காணோம்னு தேடிக்கிட்டு இருக்கிறீங்க அந்த பாத்திரத்தை. அப்போ ஏன் காணோம்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது அது எங்க கிடக்குன்னா உங்க பக்கெட்டுக்குள்ளதான் கிடக்கு. ஆனா உங்களுக்கு அது கண்ணுக்கு தெரியல. ஏன்னா அந்த தண்ணி ஒருவேளை தெளிவா இருந்ததுன்னா உள்ள பாத்திரம் இருக்கிறதே தெரியும். அது போல்தான் நாம் தேவனிடத்துல நாம் மன தெளிவுள்ளவர்களாய் நாம் வாழாத படிக்கு அந்த காரியம் ஏன்னு நமக்கு தெரியல. மன தெளிவோடு, தெளிவு மிகவும் அவசியம் பிரியமானவர்களே. புத்தி தெளிந்தான் அப்படின்னு வருது இல்ல, புத்தி தெளிந்தான். அந்த பைத்தியம் பிடிச்சவனை, பிசாசு பிடிச்சவனை ஆண்டவர் வந்து அவனை விரட்டி விடும்போது அவன் புத்தி தெளிந்து அவன் வஸ்திரம் அணிந்து அவன் அமர்ந்திருந்தான். எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க, என்னடா போறவங்க வர்றவங்களையெல்லாம் அடிப்பானே, கல்லை கொண்டு எறிவான். அவன் அப்பந்தான் சொல்றான், என் பிள்ளை போறவங்க வர்றவங்களையெல்லாம் கல்லை கொண்டு எறிவான், இது பண்ணுவான், போ பார்க்குறவங்க யாரும் அந்த பக்கம் போனா இவன் இருக்கானா, சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து பெரிய ஆள் வரைக்கும் பயப்படுவாங்க. ஒரு மிருகத்தை கண்டது போல ஒரு மனிதன் தான். ஆனா அவனை பார்க்க அவனுக்குள்ள இருந்த அந்த லேகியோன் பிசாசு, லேகியோன்னா நிறைய பிசாசு, ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட அதுக்கு மேல அப்படி இப்ப அத்தனை ஆவி அசுத்த ஆவி அவனுக்குள்ள இருந்திருக்கு. அதுதான் லேகியோன். அப்போ அத்தனை இருந்திருக்கு. ஆண்டவர் அதை அதை விரட்டும் போது எல்லாருக்கும் ஆச்சரியம், அதிசயம், எப்படிடா இவன் புத்தி தெளிஞ்சு உட்கார்ந்துருக்கானே அப்படின்னு சொல்லி அவர்கள் தெரிந்து அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அதுபோல இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில அவன் புத்தி தெளியாத படிக்க அவன் சில காரியங்களை பண்ணி கொண்டு இருக்கலாம். இந்த இவனை போல அவனுக்குள்ள அநேக லேகியோன் ஆஹ் பிசாசுகள், அவனுக்குள்ள அந்த அசுத்த ஆவிகள் இருக்கலாம். உங்களுக்கு கீழ்ப்படியாம இருக்கலாம், நல்லா படிக்காம இருக்கலாம், படிச்சுட்டு வேலைக்கு போகாம இருக்கலாம், இன்னும் போதை பழக்கம், மது பழக்கம், ஆஹ் பெண்களினுடைய தொடர்பு, இப்படி எல்லாவற்றிலும் கூட இருக்கலாம். ஆனாலும் இது ஏன்? ஏன்னா நீங்க அவனை ஆண்டவருக்கு முன்குறிச்சிருப்பீங்க இல்லையா? நிறைய பேர் குழந்தை பிறந்த உடனே, இல்லை கொஞ்ச நாள் ஆனவனே, இல்லை ஒரு உடம்பு சுகம் இல்லாம போனவனே பிள்ளைங்களை என்ன செய்யறதுன்னு தெரியாம, ஆண்டவரே இது உம்மோட பிள்ளை, குழந்தை பிறக்கலையா உன்னோட பிள்ளை. ஆனா அன்னாள் வந்து என்ன பண்றா, அவ பொருத்தனைய நிறைவேத்தினா. நீங்க செஞ்ச பொருத்தனைய நீங்கள் நிறைவேற்றி இருக்க வேண்டும்.
ஆனா நீங்க சொல்லியிருப்பீங்க, இந்த பிள்ளை கர்த்தர் ஆண்டவரே இது உங்களுக்கு. அப்போ பிசாசு அவங்கள தான் தொடுவான், சாதாரண பிள்ளைங்களை தொடவே மாட்டான். கர்த்தருக்கென்று மகிமையா எழும்பி பிரகாசிக்க கூடிய நீங்கள் ஒப்பு கொடுக்கப்பட்ட பிள்ளைகளை தான் பிசாசானவன் தொடுவான், மற்றவங்களை தொட மாட்டான். இயேசு கிறிஸ்துவை தான் நான் தேடி வந்தான். அத்தனை ஆசாரியர்கள் இருந்தாங்க, அத்தனை ஆள் இருந்தாங்க. யார்ட்டனாலும் அவன் போனானா ஆண்டவரிடம் வந்தான். ஏன்னா அவனுக்கு தெரியும். அதனால அவன் எல்லாம் அறிந்தவன், வேதத்தை அறிந்தவன். அவன் எங்க இருக்கிறான்? தேவனுடைய சந்நிதியில வந்து நிக்கிறான், ஆண்டவரோடு பேசுகிறான். பிரியமானவர்களே, பிசாசு தேவனோடு பேசுகிறது. சாத்தான் போட்டுக்கு பாருங்க, யோபு ஒன்னாவது அதிகாரத்துல ரெண்டாவது அதிகாரத்துல வாசித்து பாருங்க. சாத்தான் தேவனுடைய சந்நிதியில இருந்து தேவனோடு பேசுறான். அப்போ உங்க பையனோட இருக்க மாட்டானா? உங்க பையனோட பேச மாட்டானா? அவனுக்கு தெளிந்த புத்தி இல்லைல்ல, அவன் புத்திய மங்களாக்கி வச்சிருக்கான். அவனுக்கு தெளிந்த புத்தியை தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. ஆனா அதை அவன் மங்களாக்கி வச்சிருக்கான், கண்ணை குருடாக்கி வச்சிருக்கான், காதை செவிடாக்கி வச்சிருக்கான், இருதயத்தை கேட்க முடியாதபடி அடைத்து வைத்திருக்கிறான். அப்போ இந்த பிசாசு ஆகிய அவன் எப்ப வெளியே போறானோ அப்ப நிச்சயமாக தேவனுடைய சித்தம் நிறைவேறியே தீரும். அப்ப அது எப்படி இருக்கும்னா, மகிமையாய் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துமா மகிமைப்படுத்தும் காரியமாய் இருக்கும். புற ஜாதிகளுக்கு அது ஆச்சரியமாய் பிரமித்து நம் தேவனை பார்த்து கர்த்தரே மெய்யான தேவன் என்று அவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஹல்லேலூயா. நிச்சயமாக இது நடக்கும் உங்க வாழ்க்கையில. ஏன், எதுக்கு கவலைப்படாதீங்க. அனுமதித்தெல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லி ஆண்டவரை துதிச்சு பாடுங்க. ஒரு பாஸ்டர் பாடுவார்ல, அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக. உண்மை. நம் வாழ்க்கையில என்ன ஆண்டவருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில எது நடந்தாலும் அது நன்மைக்காக. ஹல்லேலூயா. அது நன்மைக்காக. ஆண்டவர் ஒருபோது நமக்கு தீமை செய்யற தகப்பனே அல்ல. எந்த தகப்பனாலும் பிள்ளைக்கு தீமை செய்வானா? செய்ய மாட்டான். அதனாலதான் தகப்பனை போல நான் உன்னை தோல்ல சுமக்கிறேன்றாரு, தாயை போல உன்னை நான் தேற்றுவேன்றாரு. அவங்க மறந்தாலும் நான் உன்னை மறக்கலன்றாரு. உள்ளங்கையில் உன் உருவத்தை வரைஞ்சு வச்சிரு. எப்படி பிரியமானவர்களே நம்மளை கைவிடுவாரு? அவர் அனுமதித்தது நல்லதுக்கு. பயங்கரமான காரியங்களா இருக்கலாம், கவலைப்படாதீங்க. அதற்காய் தேவனுக்கு ஸ்தோத்திரம், நன்றி சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயமாகவே மேன்மையான காரியங்களை செய்வார்.
அவர் செய்யறது அதை காத்திருந்து பெற்றுக்கொள்பவர்களுக்கு தான் அந்த சந்தோஷம் தெரியும். யோபு ஒன்றும் உடனே மேஜிக்லையே அவன் வாங்கி வாங்கிட்டான் அந்த எல்லாத்தையும். இல்லை இல்லை, அவன் கஷ்டத்தை அனுபவிச்சான், வேதனையை அனுபவிச்சான், துன்பத்தை அனுபவிச்சான், பாடுகளை அனுபவிச்சான். அவ்வளோ பெரிய கோடீஸ்வரனுக்கு அவனோட அண்ணன், தங்கச்சி, அக்கா, தம்பி, சித்தி, சித்தப்பா, மாமா, அத்தைன்னு சொந்தக்காரங்களாம் அவனை பார்க்க வந்து ஒத்த ஒத்த வெள்ளி தங்க காசை கொடுத்துட்டு போனாங்களாம். அவங்களால முடிஞ்சதை இந்தா வச்சுக்கோ, ஏன்னா நீ ஒன்றும் இல்லாம போயிட்டியே, இவனோட பணம் எல்லாம் கழுவி தொடச்சி போட்டது மாதிரி போச்சு. அப்ப அவங்க வந்து ஆளுக்கு ஒத்த ஒத்த தங்க காசை அவனுக்கு கொடுத்துட்டு போனாங்களாம். அதுக்கப்புறம் தான் அவன் மறுபடியும் குழந்தைங்களை பிறக்கிறான், சம்பாதிக்கிறான், வளர்க்குறான். அப்ப பாருங்க, மூன்றாயிரம் அந்த இதுன்றது ஒட்டகன்றது ஆறாயிரமா மாறுது. அப்புறம் இந்த ஏழாயிரமா இருந்தது பதினாலாயிரமா மாறுது. கொஞ்சம் கொஞ்சமா தான் வந்தான். மேஜிக்ல எதுவுமே மேஜிக் மாதிரி நடக்காது. கிறிஸ்தவ வாழ் நம்மளோட ஆவிக்கு நம்மளோட வாழ்க்கையில மேஜிக் மாதிரி நடக்காது. இது என்ன கதையா, சினிமாவா? அப்பாவை காட்டுவாங்க, உடனே டங்குன்னு ஒரு பிள்ளை பிறந்தோடனே அது அப்படியே அப்பாவை மாறிடும், அப்பாவை போல வளர்ந்துரும். <laughs> அதெல்லாம் இல்லை. அன்றன்றைக்கு அன்றன்றைக்கு ஆண்டவர் நினச்சி பூமிக்கு வந்தார், மேஜிக் மாதிரி உள்ள நுழைஞ்சு, ஆனால் குழந்தையா பிறந்துட்டேன், இந்த அவங்க சிலுவை சுமக்கிறேன், நானா நான் தான் இயேசு, எல்லாத்தையும் நாங்கள் முடிச்சிட்டேன்னு சொல்லியா போனார். முப்பத்தி மூன்று வருடங்கள் இந்த உலகத்தில் உங்களுக்காய் எனக்காய் தேவன் இருந்தார். இருபத்தைந்து வருடங்கள் ஆபிரகாம் காத்திருந்தான். நீங்களும் நானுக்கு உங்க ரெண்டு பேத்துக்கு நம்மளுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? அவ்வளவாயிருக்காதுல்ல. அவர் அவ்வளோ செய்ய மாட்டார். சோதனையை சகித்து கொள்ள பலன் கொடுப்பார். நம்ம காரியங்கள்ல நிச்சயமாக கர்த்தர் கைவிடாத தேவன். இந்த அனுமதித்தது நல்லதுக்கு. சில காரியங்கள்ல நம்ம வந்து கல்யாணம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல அது நின்று போனோடனே நமக்கு வந்து மனசு கஷ்டமா இருக்கும். நம்ம பார்வை அது அது மாதிரி இருக்கும், வேற மாதிரி. ஏன்னா நான் கூட என் பொண்ணுக்கு பார்க்கும்போது அவளோட கல்லூரிக்கு எதுக்க பக்கத்துல, அது ஒரு பத்து ஆப்போசிட் சைடில் இருக்கிற ஒரு கல்லூரியில வேலை செய்யற ஒரு பையன் எங்களுக்கு வந்திருந்தது. நாங்கள் போகலை, எங்களுக்கு வந்திருந்தது அந்த இது. அப்போது அதை பார்த்துட்டு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இவளும் கவர்மெண்ட், இவளும் வந்து லெக்சரர் வேலை, பையனும் லெக்சரர் வேலை, ரெண்டு பேர்த்துக்கு லீவு ஒன்றா கிடைக்கும், ரெண்டு பேரும் ஒரே வேலைன்னா அதை சந்தோஷமா செய்வாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க. எப்படி எப்படியோ நான் கற்பனை பண்ணேன். ஆனால் அது நல்லது நல்லதில்லை. ஏன்னா பின்னாடி தான் தெரியுது, அந்த மாமியார் யாரையுமே வாழ விடலையாம் அந்த மருமக்கமார்களை. அந்த மோசமான ஒரு தாயாராம் அந்த அந்த அம்மா. அந்த புருஷனே அவளுக்கு அடங்கி தான் போகணுமா. இந்த பையங்கள்லாம் அம்மா சொல்லுதான் கேட்பாங்களாம்.
ஆனா நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். அது இல்லைங்கிறதுல நான் ரொம்ப நான் வருத்தப்பட்டேன். தேவனிடத்துல கூட அழுதேன். என்ன ஆண்டவரே, ஒரு நல்ல ஒரு மாப்பிள்ளை வந்ததுன்னு நினைச்சோம், இப்படி போயிருச்சே அப்படின்னு சொல்லி அழுதேன். ஆனா பாருங்க, ஆண்டவர் பெரியவர், அவர் பெரியவர், எங்களுக்கு ஒரு மகனை கொடுத்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நிச்சயமாகவே அனுமதித்தது உங்க வாழ்க்கையில அவர் என்ன அனுமதிக்கிறாரோ, பாடுகளின் மத்தியில் நாம் தேவனை துதிக்கும் போது அவருடைய வல்லமையை நாம் காண்போம். அனுமதித்தது நல்லதென்று நாம் சொல்வோம். என்றால் அவர் தீமையை நன்மையாக மாற்றுகிறவர். நமக்கு தீங்கு ஒரு நாள் அவர் அனுமதிக்க போறதில்லை. இந்த உங்கள் ஒவ்வொருவரையும், இந்த வீடியோ பார்த்த உங்கள் ஒவ்வொருவரையும் நிச்சயமாக சாட்சியாக நிறுத்த போகிறார். நீங்க தான் அந்த சாட்சி சொல்ல போறீங்க. என்னோட வாழ்க்கையில் இப்படி நடந்தது, ஆனால் அது நன்மையாக ஆண்டவர் முடிச்சு கொடுத்தாரு, எல்லாமே நன்மையாக முடிச்சு கொடுத்தாருன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு கூட அந்த கவர்மெண்ட் வேலை எனக்கு முதலே கொடுத்துருந்தா ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் தான் நான் வந்து கவர்மெண்ட் டீச்சராக போயிட்டு அங்கே வந்து நான் கடைசி வரைக்கும் ஒரு ஒரு ரொம்ப ஒரு அடிமையாக ஒரு கேவலமாக, ஏன்னா அப்படி ஒரு நிலைமையில தான் நான் வந்து வேலை செஞ்சுருப்பேன். ஆனால் கர்த்தர் எனக்கு அங்கே இல்லைன்னு சொல்லி கவர்மெண்ட் வேலையாக எனக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த இதில் எனக்கு க ஸ்கூலில் கொடுத்ததுனால ஒவ்வொரு நாளையும் நான் வந்து அவ்வளவு சந்தோஷமாக நான் அந்த வேலையை செய்தேன். அதாவது ஒரு ராணி மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம உண்மையாக இருப்போம், ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மற்றதுல மாதிரி அடிமைத்தனமாக இருக்கிறதுக்கு இல்லை, அவ்வளோ மரியாதை ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலையும் சரி பிள்ளைங்க மத்தியிலையும் சரி அவ்வளோ மரியாதை. ஒரு பையன் என்னை பார்த்து சொல்லுவான், நீங்கள் ஏன் எங்கள் ஸ்கூலுக்கு நீங்கள் முதல்ல நீங்கள் வந்திருக்க கூடாதா அப்படின்னு கேட்பான். அப்போ நான் சொல்லுவேன், ஏன் எனக்கு வேலையே இப்போ தாண்டா கிடைச்சிது அப்படின்னு சொல்லுவேன். அவன் சொல்லுவான், டீச்சர் எங்கள் ஸ்கூல்லையே கொடை பிடிச்சிட்டு வர்ற டீச்சர் யாருன்னா நீங்கள் ஒருத்தவங்க தான் டீச்சர் அப்படிமா. எனக்கு எப்பயுமே நான் காலையில் எட்டரை மணி ஒம்பது மணிக்கு போகும்போது அந்த சுள்ளுன்னு மூஞ்சில் வெயில் அடிக்கும்ல, அப்போ கொடை பிடிக்காம நான் போக மாட்டேன் டீச்சர் வேலை பார்க்கும்போது. அது என்னன்னு தெரியல எனக்கு, வாசலை விட்டு இறங்கினவுடனே டகால் நான் கொடையை விரிப்பேன், கொடையை பிடிச்சிக்கிடுவேன் நான் பேக்கில், அது என்னோட பழக்கம். அப்போ அந்த பையன் என்னை பார்த்து சொல்கிறான். அப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்தது தெரியுமா பிரியமானவர்களே. இப்படித்தான் உங்க வாழ்க்கையில அனுமதித்ததெல்லாம் நீங்க மகிழ்ந்து களிகூறுபடியா கர்த்தர் உங்களுக்கு மாற்றி கொடுப்பார். இது சத்தியம், இது உண்மை. நீங்கள் அனுபவித்து சாட்சி சொல்வீர்கள். God bless you.